Neendhum Neerthuli சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன கதையோட தொடங்குவோம். இதில் நம்ம கதாநாயகி வேகமாக ஓடிட்டு இருக்காங்க. எங்கே ஓடுறாங்கன்னு தெரில. ஆனால் அவங்க ஓட்டத்தை பார்க்கும்போது ஏதோ துக்கம் தாழாமல் துயரம் தாழாமல் அஞ்சி ஓடுறாங்கன்னு மட்டும் தெளிவாக தெரியுது. இருந்தாலும் ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு கால் கடுக்க ஆரம்பிக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஓட்டத்தையும் நிறுத்த முடியாமல் ஏதாவது வாகனம் கிடச்சிடாதா, நல்லா இருக்குமே கிடச்சா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி ஆச்சரியம் காத்து கிடந்தது. எதிரில் வண்ண வண்ண நேரத்தில் பல குதிரை நின்றுக்கிட்டு இருந்தது. அந்த அத்தனை குதிரையில் அவங்கள பிடிச்சு இழுத்தது அந்த நீல குதிரை தாங்க. குதிரையில் ஏறுறாங்க, சும்மா குதிரையை தட்டி விடுறாங்க. குதிரை மின்னல் வேகத்தில் ஓட ஆரம்பிக்குது. ஓடுது ஓடுது, நிற்காம வேகமாக ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்தில் நம்ம கதாநாயகி சோர்வாகிடுறாங்க. பசி கடுமையாக வாட்ட ஆரம்பிக்குது. ஏதாவது சாப்பிட கிடச்சா நல்லா இருக்குமே நினைக்கும் போதே கண்ணெதிரே மறுபடியும் ஆச்சரியம் காத்து கிடக்குதுங்க. போகிற பாதை முற்றிலும் சுற்றியும் காய்கறி பழம்னு பெரிய தோப்பு. சரி, குதிரை நிப்பாட்டி கொஞ்ச நேரம் சாப்பிட்டு ஓய்வு எடுத்துகிட்டு போகலாம் ஓட்டலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. குதிரையை நிறுத்த பார்த்தா குதிரை நிற்க மாட்டேங்குது. மூர்க்கத்தனமாக ஓடுது. நம்ம கதாநாயகிக்கு ஒன்றுமே புரியலை. கண்மூடித்தனமாக ஓடிக்கிட்டே இருக்குது. குழப்பத்திலே இருந்த கதாநாயகிக்கு மறுபடியும் ஒரு அதிர்ச்சியில் அதிர்ந்து போகிறாங்க. ஏன்னா குதிரை ஆரம்பித்த இடத்தை கடந்து மறுபடியும் வேகமாக ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ தான் கதாநாயகிக்கு ஒன்று புரியுது, ஏதோ சதி வலையில் சிக்கிட்டோம் அப்படிங்கிறது. இந்த சுழற்சியில் இருந்து தப்பவே முடியாதோன்னு மனம் உடைஞ்சு பரிதவிச்சு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வேறு வழியே இல்லாமல் சடார்னு கண்ணை திறக்கிறாங்க. அந்த கெட்ட கனவுல இருந்து வெளியில் வராங்க. அந்த நிற்காத நிறைவு பெறாத முடிவே இல்லாத ஓட்டத்தில் இருந்தும் தப்பிச்சிடுறாங்க. இப்போது அந்த கதாநாயகி யாருன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா இந்த கதையை கேட்ட நீங்கள் தாங்க. ஆமாங்க, ஒருத்தவங்களோட வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருவது அப்படிங்கிறது தவிர்க்கவே முடியாது. ஆனால் அந்த பிரச்சனையில் சிக்காமல் மூழ்காமல் கொஞ்சம் விலகி அது ஒரு கெட்ட கனவு தான், அது ஒரு மாயை தான் அப்படின்னு நினச்சி அந்த பிரச்சனையை நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக வெற்றி பெற்றலாங்க. ஏன்னா பிரச்சனையை பார்த்து அஞ்சி விடுவது தான் பலவீனத்தின் அடையாளம். தைரியமாக எதிர்கொண்டால் அதுதான் வெற்றியின் முதல் படியாகும். ஒரு விதையை மண்ணுக்குள்ளே புதைக்கப்பட்ட பிறகு தான் மரமாக முளைக்கும். அதுபோல் பிரச்சனையால் மூழ்கப்பட்டு துக்கம் துயரம் அப்படின்னு ஒரு மூழ்கப்பட்ட மனிதர்கள் அதையெல்லாம் தாண்டி முட்டி மோதி வெளியே மரமாக வரும்போது தான் அவங்களோட ஆற்றல், அறிவு, திறமைன்னு எல்லாமே அந்த உலகத்துக்கு வெளிப்படுங்க. அதுபோல் நாமும் வாழ்க்கையின் சோதனைகளை எதிர்கொண்டால்தான் வலிமையானவர்களாக மாறுவோம். ஆகையினால் பிரச்சனைகளை கண்டு அஞ்சக்கூடாது. ஒவ்வொரு சோதனையும் நம்மை வலிமையாகும் ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறத உணர்ந்து வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.